Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது எனக்கு என் குழந்தை இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு வந்தேன். இங்கு நீ என் நம்பிக்கையை வீணடித்து விடா விடுவாயோ என்று ஒரு சில வினாடிகள் பதறிவிட்டேன். ஆனால் என் குழந்தை என் நம்பிக்கையை வீணடிக்காமல், எனக்கு நம்பிக்கை துரோகத்தை கொடுக்காமல் என் குழந்தையின் வாழ்க்கையை கேட்க வந்துவிட்டது. ஒரு அவசரத்தில் உன்னை தேடி வந்தேன். வேறு எங்கும் போக மனம் இல்லாமல் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதுவும் உன் கைகளால் பெற வேண்டும் என்று வந்தேன். அதற்கும் பல காரியங்கள் இருக்கிறது. அதை நான் பிறகு சொல்கிறேன். உன் அப்பாவிற்கு தாகத்தோடு நான் இப்பொழுது உன் அப்பா தாகத்தோடு நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். மிகவும் தாகம் எடுக்கிறது. உன் கைகளால் எனக்கு சிறிதளவு நீர் எடுத்து வைப்பாயா? அதில் சிறிது மஞ்சளை இட்டு எனக்காக வைப்பாயா? குழந்தையே, என் தாகத்தை உன்னால் மட்டும்தான் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கின்றேன். என் நம்பிக்கைக்கு உகந்த என் குழந்தையே, என் மனதை கொள்ளையடித்த என் குழந்தையே, உன்னை போல இங்கு எவரும் இல்லை என்று சொல்லும் அளவு உன்னை உன் வாழ்க்கையில் நான் உயர்த்துகின்றேன். இன்று இந்த நீரை கூட உன் கைகளால் வாங்கி பருக வந்திருக்கின்றேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிந்திருக்கின்றது. உனக்கு தெரியாது. உன் அன்பை பல விஷயங்களை செய்து பல விஷயங்களை சரி செய்து உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று போராடுகிறேன். அதில் ஒன்றுதான் இந்த நீரை வாங்க வந்திருக்கின்றேன். இந்த நீரை தான் பருகும் நேரத்தில் உன் குறைகள் அத்தனையும் நிறையாக காத்திருக்கிறது. உன் இல்லத்தில் செல்வ செழிப்போடு நீ வளரப்போகிறாய். பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு உன்னை வாழ வேண்டும் என்று நான் இந்த எண்ணத்தோடு தான் இன்று உன் வீட்டு வாசப்படியை மிதித்து வந்திருக்கின்றேன். கடன் தொல்லையால் படாத கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கின்றாய். கைகளில் எத்தனை வருமானம் வந்தாலும் அதை மிச்சம் பிடிக்க வைக்க முடியாமல் வேதனையோடு இருக்கின்றாய். திடீரென்று ஏதாவது ஒரு செலவு வந்தால், அதுவும் ஏதாவது மருத்துவ செலவால் செலவு வந்தால் நான் என்ன செய்வேன்? எங்கு சென்று கடன் வாங்குவேன்? பத்து ரூபாய் கூட மிச்சம் பிடிக்க முடியவில்லையே என்று வேதனையோடு இருக்கும் உனக்கு தனலாபத்தை கொடுக்க வந்திருக்கின்றேன். பயப்படாதே, இனியெல்லாம் உனக்கு மருத்துவ செலவு வரவே வராது. ஆயுசுகளை கூட்டிக் கொடுத்து பலத்தையும் தைரியத்தையும் ஞானத்தையும் உனக்கு நான் வழங்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் கைகளால் கொடுத்த நீரால் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகிறேன்.
அத்தனை அன்பு கொடுக்கும் உனக்கு அத்தனை செல்வங்களையும் உன் அப்பா நான் கொட்டி கொடுக்கின்றேன். என் வாக்கு பொய்க்காது. நான் கொடுப்பது எல்லாம் சத்திய வாக்கு என்றும் என் வாக்கை காப்பாற்ற எந்த காரியமாக இருந்தாலும் நடத்தி முடிப்பேன். நடத்தும் காரியங்களுக்காக மட்டும்தான் வாக்கு கொடுப்பேன். நடக்காத காரியத்திற்கு என்றும் உன் அப்பா வாக்கு கொடுக்க மாட்டேன் என்று நம்பிக்கையோடு உன் கைகளால் நீரை எடுத்து எனக்காக கொடு. அதை பருகி சகல செல்வங்களுக்கு அதிபதியாக உன்னை நான் மாற்றப் போகிறேன். வருத்தங்களும் வேதனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ்வாய் என்று வளமோடு வாழ்வாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.